இந்த டயபெட்டிக் நியூரோபதியில இன்னொரு டெஸ்ட் வைப்ரேஷன் வெலாசிட்டி டெஸ்ட். இது நர்வ் கண்டக்ஷன் வெலாசிட்டி அப்படின்ற நரம்புகளுடைய மின் திறனை கடத்தும் ஒரு கெப்பாசிட்டியை ஐடென்டிஃபை பண்ணி டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது. குறிப்பாக நாள்பட்ட டயபெட்டிக் இருக்கிறவங்க தொடர்ந்து அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி டயபெட்டிக் நியூரோபதினால அஃபெக்ட் ஆயிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது டெஸ்ட் பண்ணிட்டு இந்த நியூரோபதிக்கு உண்டான டெஸ்ட்டையும் சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. நாம் முன்பே சொன்ன மாதிரி கால்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் டயபெட்டிக் நியூரோபதியில். அதுதான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்றது தான் ஒரு சர்வே. அப்போ என்ன பண்ணணும், தொடர்ந்து நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இந்த டயபெட்டிக் நியூரோபதியை கண்டுபிடிக்கிறது கால்களுக்கு உண்டான அத்தனை டெஸ்ட்டையும், குறிப்பாக இந்த மின் கடத்தும் திறன், நம்ம ஊசி மூலியமாக குத்தி டெஸ்ட் பண்ணுறது, சின்ன சுத்தியல் மாதிரி ஒரு டிவைஸ் வச்சுருப்பாங்க டாக்டர்ஸ், அதை தட்டி அதனால நமக்கு என்ன உணர்வு இருக்குது அப்படின்றத பார்க்கறது, இது மாதிரியான மைன்யூட்டான டெஸ்ட் மூலியமாக இதை கண்டுபிடிக்கணும். நம்ம இதய துடிப்பை மெஷர் பண்ணுறது மூலியமாக கூட டயபெட்டிக் நியூரோபதியை கண்டுபிடிப்பாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய இதய துடிப்பு டயபெட்டிக் neuropathy இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நியூரோபதினால உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்ட்ராசவுண்டு தான் ஒரே வழி. அதன் மூலியமாக கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்ம சிறுநீர் பை முழுசா எம்டி ஆயிருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா சிறுநீர் வந்து neuropathy அல்லது நெஃப்ரோபதினால பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா முழுசா நம்மளால எம்டியா பண்ணி சிறுநீர் கழிக்க முடியாது. எலக்ட்ரோமயோகிராஃபி அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்கு. இது நரம்புகளுடைய தன்மை, தசைகளுடைய தன்மை, அதோடைய சமிஞ்சை விஷயங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்களை பரிசோதனை செஞ்சு அதனுடைய இயக்கம் சரியா இருக்கா இல்லையா, நியூரோபதினால பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. இந்த இஎம்ஜின்னு சொல்லப்படுற எலக்ட்ரோமயோகிராஃபி அது ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி ஒரு படம் மாதிரி நமக்கு வரைஞ்சு கொடுத்துருது. அதன் மூலியமா பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். குறிப்பா இந்த இஎம்ஜி டெஸ்ட்டு நம்மளுக்கு என்ன வகையில உதவுது அப்படின்னா, வந்திருக்கிற neuropathy டயபெட்டிக்னால வந்ததா இல்லை வேற காரணங்களால வந்ததா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் ஒரு ஊசியை குத்தி அதை உடம்புக்குள்ளே செலுத்தி அதன் மூலியமா கூட இதை டெஸ்ட் பண்ணுவாங்க with the support of E M G. ஒரு சில நேரங்களில் பாதிக்கப்பட்ட நரம்புகள், குறிப்பாக கணுக்காலில் இருக்கிற நரம்புகளை சின்னதாக வெட்டி எடுத்து அதை பயாப்சி செஞ்சு அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும், கம்ப்ளீட்டாக முத்தி போன நிலையில இருக்கிற neuropathy, அது எந்த நியூரோபதியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக டயபெட்டிக் நியூரோபதியை குணப்படுத்தவே முடியாது. பாதிக்கப்பட்ட விரலையோ இல்லை காலையோ வெட்டி தான் எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு கஷ்டப்படுற டெஸ்ட்டு, இந்த அளவுக்கு செலவு வைக்கிற டெஸ்ட்டு, இந்த அளவுக்கு நம்ம உடல் உறுப்புகளை பாதிக்கிற விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம சர்க்கரையை கட்டுக்குள்ளாமல் வச்சுக்கிற ஒரே காரணத்தினால தான். ஸோ சர்க்கரையை நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, மருத்துவம், சரியான உணவு முறை. இந்த இடத்துல பேலியோ டயட் ஒரு மிகச்சிறந்த உணவு முறையாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.